யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே சாயப்பாவை மனசுல நினைச்சிட்டு இந்த பதிவை முழுமையா கேளுங்க. திருமணம் என்ற புதிய அத்தியாயத்தில் நான் எனது காலடியை எடுத்து வைக்க விரும்புகின்றேன். அப்பா, அருள் கூர்ந்து எனக்கு தயை புரியுங்கள். நான் விரும்பும் நபருடன் மிக விரைவிலேயே என்னுடைய திருமணம் மிகவும் அற்புதமான முறையில் உறுதி செய்யப்பட வேண்டும் அப்பா. நான் எதிர்பார்த்த நல்ல குணநலன்களோடு எனக்கு அனைத்து விதத்திலும் பொருத்தமான மனிதரை கணவராக தாருங்கள். எனக்கு கணவராக வரும் நபர் என் ஆசைகளையும் கனவுகளையும் என் தேவைகளையும் அறிந்து அவற்றை எல்லாம் அன்புடன் எனக்கு நிறைவேற்றித் தர வேண்டும். மங்களம் பொங்கும் அழகான மணநாள் காண்பதற்கு என் கண்களும் என் மனமும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருக்கின்றது. இத்தனை நாட்களாக தடைப்பட்டு இருந்த என்னுடைய திருமணத்தினை உங்கள் ஆசிகளோடு எனக்கு சிறப்பான முறையில் நடத்தி தாருங்கள். இந்த நொடி முதல் திருமணத்திற்காக நாங்கள் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் நீங்கள் எங்களுடன் இருந்து எனது திருமண நாளை உறுதி செய்திட வேண்டுகின்றேன். நான் அறிந்தோ அறியாமலோ செய்த சிறு சிறு தவறுகளினால் எனது திருமணம் தள்ளி போகின்றது என்றால் தயவு செய்து என்னை மன்னித்து நான் மணநாள் காணும் பாக்கியத்தை எனக்கு தாருங்கள். என் தோழிகளின் திருமணம் மற்றும் என் சொந்தங்களில் என்னை விட வயது குறைவான பெண்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கின்ற போது ஏன் எனக்கு மட்டும் நடக்கவில்லை, என்ன காரணம் என்று தெரியாமல் மனதளவில் ஏங்கி தவிக்கும் என்னுடைய ஏக்கத்தினை தயவு செய்து தணியுங்கள். இன்னும் திருமணம் ஆகவில்லையா என்று ஏளனமாக பேசும் அற்பமான மனிதர்கள் முன்பு என்னுடைய திருமணத்தை அற்புதமான முறையில் நடத்தி காட்டுங்கள் அப்பா. தெய்வத்திற்கும் பக்தனுக்கும் இருக்கும் பிணைப்பை விட அப்பாவிற்கும் மகளுக்குமான உறவையே நான் உங்களிடம் எதிர்பார்க்கின்றேன். எனக்கு தந்தையாக இருந்து உங்கள் மகளுக்கு உரிய காலத்தில் நடக்க வேண்டிய திருமணம் என்ற அற்புதமான சம்பிரதாயத்தை நீங்கள் முன்னின்று நடத்தி தாருங்கள். திருமணம் என்பது 1000 காலத்து பயிர் என்பார்கள். அப்பேற்பட்ட அழகான திருமண வாழ்க்கையை எனக்கு அமைத்து தர வேண்டும் என்று உங்கள் திருப்பாதங்களில் என்னுடைய வேண்டுதலை வைத்துள்ளேன். தயவு செய்து அருள் செய்யுங்கள்.
நித்தம் உங்களை கரம் கூப்பி வணங்குகின்றேன் தேவா. தங்களின் கருணை பார்வையினால் என் கரத்தோடு கரம் சேர்க்கும் நல்ல மனித நேயம் மிக்கவரை எனக்கு கணவராக தாருங்கள். என்னை சரணடைந்தால் நான் உனது சகல விருப்பங்களையும் நிறைவேற்றுவேன் என்று சொன்னீர்கள். எனக்கு நல்லதொரு மன வாழ்க்கை அமைந்திட வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தை தயவு செய்து நிறைவேற்றித் தர வேண்டும். என் மனதின் விருப்பம் என்னவென்று அறிந்தவர் நீங்கள் மட்டுமே. தயவு செய்து என் விருப்பத்திற்கு ஏற்றபடியான மனவாழ்வை அமைத்து தாருங்கள். இருமனம் ஒன்றாய் இணையும் அற்புதமான பந்தத்தை எனக்கு ஏற்படுத்தி தாருங்கள். எனது திருமண வாழ்க்கையை நான் மதிக்கின்றேன். மிகவும் விருப்பத்துடன் வரவேற்க தயாராக இருக்கின்றேன். எனக்கு மணமாலை சூட்டும் நபர் எங்கே இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். கூடிய விரைவில் அவரை என் கண்முன் நிறுத்துங்கள் அப்பா. அவரை என் வாழ்க்கை துணையாக்கி தாருங்கள். என் ஒரே நம்பிக்கை, என் முழு நம்பிக்கை, என்னுடைய மொத்த நம்பிக்கையும் நீங்கள் தான் அப்பா. என் மனதின் விருப்பத்தினை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவீர்கள் என்ற என்னுடைய நம்பிக்கையை தயவு செய்து நிஜமாக்குங்கள். நீங்கள்தான் என் ஒரே அடைக்கலம் என்று உங்கள் பாதங்களில் விழுந்துவிட்டேன். தயவு செய்து உங்கள் கருணை நிறைந்த பார்வையால் என் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்குங்கள். மங்கள வாத்தியங்களுடன் என் கழுத்தில் மாங்கல்யம் கூடிய விரைவில் ஏறும் திருநாளை உறுதி செய்யுங்கள். இப்பொழுது நமது சாயப்பாவிற்கு நன்றி கூறும் தருணம். உங்கள் ஆசைகளோடும் பெற்றோரின் மற்றும் உறவினர்களின் ஆசீர்வாதங்களோடும் எனது திருமணம் சிறப்பான முறையில் நடந்ததற்கு நன்றி. திருமணம் என்ற புதிய அத்தியாயத்தை என் வாழ்க்கையில் எழுதி என் குலம் தழைக்கச் செய்ததற்கு நன்றி. என் எண்ணங்களையும் உணர்வுகளையும் மதிக்கின்ற மனிதரை என் வாழ்க்கை துணையாக தந்ததற்கு நன்றி. எல்லா வகையிலும் எனக்கு பொருத்தமானவரை என் கணவராக தந்ததற்கு நன்றி. என் மீது மிகுந்த பாசத்துடனும் அக்கறையுடனும் நடந்து கொள்ளும் என் கணவருக்கு நன்றி. மணமகள் கோலத்தில் என்னை மணமேடை காணச் செய்த என் சாயப்பாவிற்கு நன்றி. உன்னதமான மாங்கல்யத்தை என் கழுத்தில் சூட்டிய என் கணவருக்கு நன்றி. என் வாழ்வில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நிலையாக்கி தந்ததற்கு நன்றி அப்பா. கூடிய விரைவில் உங்கள் திருமண தேதியை நமது சாயப்பா உறுதி செய்யட்டும்.